பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடை தோசையும் சேங்காய் பொடியும் செஞ்சு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு அடை தாங்க பண்ண போகிறேன். டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இருக்குங்க. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கப்பில் வந்து 2 கப்பளவு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பளவு வந்து தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பளவும் தண்ணிங்க. இப்போ வந்து 4 கப்பளவு வந்து தண்ணி வந்து கடாயில் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதில் தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். லைட்டாக பாருங்கள், தண்ணி வந்து சூடாயிடுச்சுங்க. நான் வந்து ஒரு கப்பளவு வந்து டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் நார்மல் தேங்காவோட எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே லாஸ்ட்டில் நல்லா ஒன்று திரண்டு அப்படியே வந்துடுங்க. ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கணுங்க. நல்லா ஆறுன பின்னாடி அப்படியே ஒன்று உருட்டிக்கிடலாங்க. மாவு பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. மாவு பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த அடைக்கி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடி தாங்க ரெடி பண்ண போகிறேன். இந்த பொடி வந்து ஆந்திரா சைடில் ரொம்ப ஃபேமஸான பொடிங்க, சேங்காய் பொடின்றாங்க. பாருங்கள், கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பவுலில் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த நிலக்கடலை வந்து எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கோங்க. நான் லைட்டாக எண்ணெய் வந்து ஊற்றிருக்கிறேன். இந்த பொடி வந்து இந்த அடை தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு இந்த பொடியை வந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை வந்து இந்த பதத்துக்கு வந்து நல்லா வறுத்துக்கணுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். கடாயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 10 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க.
நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே பாருங்கள், காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் இந்த கொஞ்சமாக புளி மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறுன பின்னாடி வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைச்சிக்கிறலாங்க. அரைக்கும் போது மட்டும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிருங்க. அடை பாருங்கள், தேய்ச்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுவிட்டு அப்படியே மாவு வந்து உருண்டை பிடிச்சி இப்படி தேய்ச்சி வச்சுருங்க. தோசை கடாய் வந்து ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சைடு அப்படியே வெந்த உடனே அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், பச்சரிசி மாவு அடை தோசையும் தேங்காய் பொடியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக அந்த பொடி எடுத்து அந்த அடை தோசை மேலே வச்சு லைட்டாக அது மேலே எண்ணெய் வச்சு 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 சாப்பிட்டு பாருங்கள். பச்சரிசி மாவில் செஞ்ச அடை தோசையும் இந்த தேங்காய் பொடியும் வச்சு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.